சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கிரகணங்களை பற்றி. கிரகணங்கள் நடக்கிறப்போ வெளியில போகக்கூடாது, வெறும் கண்களால கிரகணத்தை பார்க்கக்கூடாது, இந்த நேரத்துல சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி பல விதிமுறைகளை நம்ம வீட்டு பெரியவங்க சொல்றாங்க. இந்த கிரகண நேரங்கள் நிறைய பேரோட வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்துறதா சொல்லப்படுது. 2025ஆம் ஆண்டுல சந்திர மற்றும் சூரிய கிரகணங்கள் எப்போ நடக்க போகுது, மொத்தம் எத்தனை கிரகணங்கள் இருக்கு, எந்தெந்த மாதங்கள்ல அது நடக்க போகுதுன்றதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். கிரகண நேரம் அப்படின்றது ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. இந்த நேரத்துல கோவில்கள் எல்லாமே மூடப்பட்டிருக்கும். இது தெய்வங்கள் அவங்களோட சக்தியை புதுப்பிச்சு கொள்றதுக்கான நேரம்ன்றதுனால, அப்போ வெளிப்படுற கதிர்வீச்சுகளை மனிதர்களால தாங்கி கொள்ள முடியாதுன்றதுனால கோவில்கள் மூடப்படுறதா சொல்றாங்க. கிரகண நேரத்தப்போ எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா கிரகண நேரத்துல உணவு தண்ணீர் உண்ணாம இறை சிந்தனையோட இருந்து மந்திர ஜபம் செய்யணும். கிரகண நேரத்துல செய்யப்படக்கூடிய மந்திர ஜபம் லட்சம் மடங்கு பலன் தரக்கூடியதுன்னு ஆன்மீகத்துல சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சக்தி வாய்ந்த கிரகணம் 2025ஆம் ஆண்டுல 4 தடவை நிகழப்போகுது. 2025ஆம் ஆண்டுல மொத்தமா 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம்னு 4 கிரகங்கள் நிகழப்போகுது. இதுல சந்திர கிரகணங்கள் மட்டும்தான் முழுமையானதா நடக்க போகுது. சூரிய கிரகணங்கள் ரெண்டுமே பகுதி நேர கிரகணங்களாக தான் நிகழப்போகுது. இந்த 4ல ஒரே ஒரு கிரகணத்தை மட்டும்தான் இந்தியாவில பார்க்க முடியும். மற்ற 3 கிரகணங்களையும் நம்மளால பார்க்க முடியாதுன்னு வானியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. 2025ஆம் ஆண்டோட முழு கிரகணமா நடக்க போகுது வந்து சந்திர கிரகணம் தான். முதல் கிரகணம் மார்ச் 14ஆம் தேதி முடிஞ்சிருச்சு. முழு கிரகணமாக உருவாக இருக்கிற இந்த கிரகணம் இந்திய நேரப்படி காலை 10:39 மணிக்கு துவங்கி பகல் 2:18 மணி வரைக்கும் நீடிச்சிருக்கும். இந்தியாவுல பகல் நேரத்துல நிகழ்றதுனால இந்த கிரகணத்தை நம்மளால பார்க்க முடியாது. அதே நேரத்துல வட அமெரிக்காவுல இந்த கிரகணத்தை பார்த்திருப்பாங்க. ரெண்டாவது சந்திர கிரகணமும் முழு நேர கிரகணமா தான் நடக்க போகுது. செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 9:56 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 1:26 மணி வரைக்கும் நிகழப்போகுது. இந்த சந்திர கிரகணத்தை மட்டுமே இந்தியா உள்ளிட்ட ஆசிய நாடுகள் எல்லாத்துலயுமே பார்க்க முடியும். 2025ஆம் ஆண்டுல 29ஆம் தேதி முதல் சூரிய கிரகணம் நடக்க போகுது. பகுதி நேர சூரிய கிரகணமா நிகழ போகிற இந்த கிரகணம் பகல் 2:20 மணிக்கு துவங்கி மாலை 6:13 மணி வரைக்கும் நிகழப்போகுது. இந்த கிரகணத்தை இந்தியாவுல பார்க்க முடியாது, வட அமெரிக்காவில மட்டும்தான் பார்க்க முடியும். ரெண்டாவது சூரிய கிரகணமும் பகுதி நேரமா தான் உருவாக போகுது. செப்டம்பர் 21ஆம் தேதி இரவு 10:59 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 3:23 மணி வரைக்கும் நிகழப்போகுது. இந்த சூரிய கிரகணமும் இந்தியாவில் தெரியாது. அதே சமயம் நியூசிலாந்துல இதை நம்ம பார்க்க முடியும். சூரிய கிரகணம்னா என்ன, சந்திர கிரகணம்னா என்னங்கிறத பத்தி பார்ப்போம். சந்திரன் பூமியை சுற்றுது, பூமி சூரியனை சுற்றுது. அப்படி சுற்றும் போது சூரியன் மற்றும் பூமிக்கு இடையில ஒரே நேர்கோட்டுல சந்திரன் வரப்போ சூரிய கிரகணம்ன்ற நிகழ்வு ஏற்படுது.
சூரியன், பூமி, சந்திரன் இது மூன்றும் ஒரே நேர்கோட்டுல வர்றப்போ கிரகணம் உண்டாகுது. அந்த நேரத்துல பூமிக்குள்ள நிழல் நிலவுக்கு மேல படுறதுனால அதை சந்திர கிரகணம்னு சொல்றோம். சரியான நேர்கோட்டுல வந்தா நட்ட நடுவுல முழு சூரிய கிரகணம், இல்லைன்னா முழு சந்திர கிரகணம் ஏற்படுது. இல்லைன்னா அது பகுதி நேர கிரகணமா சொல்லப்படுது. கிரகணத்தப்போ செய்யக்கூடாதது என்னலாங்கிறத பத்தி பார்ப்போம். கிரகணத்தப்போ சூரியன்ல இருந்து வரக்கூடிய கதிர்கள் தடுக்கப்படுறதுனால வானத்துல இருந்து வரக்கூடிய தீய கதிர்வீச்சுகள் நம்மளை தாக்கும். அதனால கிரகணத்தப்போ நம்மளை காத்து கொள்ளணும்னு சொல்றாங்க. அதனாலதான் வெளியில போகக்கூடாது, அதை தவிர்க்கணும்னு சொல்றாங்க. தீய கதிர்களால கண்ணுக்கு தெரியாத பல உயிரினங்கள் கொல்லப்படுறதுனால கிரகணத்தப்போ சாப்பிடக்கூடாதுன்னு சமைச்ச உணவுகள் மூடி வைக்கணும்னு சொல்றாங்க. கர்ப்பிணிகள் கிரகண நேரத்தப்போ வெளியில வந்தா சிசுவுக்கு பாதிப்பு ஏற்படலாம்னு சொல்றாங்க. கிரகணத்தப்போ பிறக்கிற குழந்தைகள் குறைபாட்டோட பிறக்க வாய்ப்பும் இருக்குது. அதனாலதான் வெளியே வராதீங்கன்னு சொல்றாங்க. கிரகண நேரத்துல கர்ப்பிணிகள் உடல்ல அரிப்பு ஏற்படுற இடத்துல சொரிஞ்சுட்டே இருந்தாங்க அப்படின்னா குழந்தைக்கு அந்த இடத்துல மச்சம் போன்று கருமையான நேரத்துல ஏற்பட வாய்ப்புள்ளதா பெரியோர்கள் சொல்றாங்க. கிரகணத்தை வெறும் கண்ணால பார்க்கிறத தவிர்க்கணும். கிரகணத்தோட 1 மணி நேரத்துக்கு முன்னாடியோ இல்லைன்னா பின்னாடியோ தான் உணவு சாப்பிடணும். தர்ப்பை புல் கதிர்வீச்சுகளை தடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்ததுன்றதுனால கிரகண நேரத்துல உணவு வச்சிருக்கிற பாத்திரத்துல தர்ப்பை புல் போட்டு வைக்க சொன்னாங்க நம்மளோட முன்னோர்கள். கிரகண நேரத்துல என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்ப்போம். மந்திர சாஸ்திரத்துல பொதுவான நேரத்துல ஒரு முறை இறைவனை வேண்டி நம்ம ஜப மந்திரத்தை உச்சரிச்சா 1 மடங்கு பலனும், அந்தி சாயிர நேரத்துல செஞ்சா 10 மடங்கு பலனும், பிரம்ம முகூர்த்த நேரத்துல செஞ்சோம்னா 100 மடங்கு பலனும், பௌர்ணமி அமாவாசை தினத்துல செஞ்சோம்னா 1000 மடங்கு பலன்களும் நமக்கு கிடைக்கும். அதுவே கிரகண நேரத்துல நம்ம செஞ்சோம்னா லட்ச மடங்கு பலன்கள் கிடைக்குமா. அதனால இயல்பா செய்யற வேலையை விடுத்துட்டு முழுவதுமா இறைவனை சரணாகதி அடைகிறது ரொம்பவே நல்லது. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டை நல்லா கழுவி சுத்தம் செஞ்சுட்டு குளிச்சுட்டு தீபம் ஏற்றி இறைவனை வழிபடுறதோடு கோயிலுக்கும் போய் வழிபாடு செய்யுங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கடல்லையோ இல்லைன்னா கல் உப்பு கொஞ்சம் போட்ட அந்த தண்ணீர்ல குளிச்சா ரொம்பவே நல்லது. அப்படி செஞ்சா கிரகண நேரத்துல கெட்ட கதிர்களால இறந்த நுண் உயிர்கள் நம்ம உடல்ல இருந்து அகன்று போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.